கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் 73வது சங்கீதம் 28வது வசனம். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். இந்த பூமியில் நாம் தேவனை அண்டிக் கொண்டு வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இது ஆசாபின் சங்கீதம். ஆசாப் தன்னுடைய வாழ்க்கையில் சொல்லுகிறார், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று சொல்லி. அல்லேலூயா. ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் தேவனை அண்டிக் கொண்டிருப்பதான் நமக்கு நலம் என்று நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாகவே நடக்கும். அல்லேலூயா. இந்த பூமியில் மனிதர்கள் எதை எதையோ நலம் என்று நினைத்து கொள்ளுகிறார்கள். மனிதர்களை அண்டி வாழுவது, திறமைகளை அண்டி வாழுவது, ஞானத்தை அண்டி வாழுவது, மற்ற மாய்மாலமான காரியங்களை அண்டி வாழுவது, அதெல்லாம் தங்களுக்கு நலம் என்று நினைத்து வாழுகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கோ தேவனை அண்டி கொண்டிருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனை அண்டி கொண்டிருப்பதான் நமக்கு நலம். நாம் ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை அண்டி வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் நமக்கு நலம், அது நமக்கு நன்மை, அது நமக்கு நல்லது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி நாம் தேவனை அண்டி வாழும்போது நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். நாம் தேவனை அண்டி கொண்டிருக்கும் போது நலம் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய கிரியைகளை நாம் சொல்லி வரும்படியாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நாம் தேவனை அண்டி கொண்டு வாழும்போது, நாம் தேவனையே அண்டி இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய கிரியைகள் நடைபெறுகிறது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். தேவனுடைய கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. அந்த கிரியைகளை நாம் சொல்லி வரும்படி நமக்கு கிருபை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அநேக கர்த்தருடைய பிள்ளைகள், ஐயோ என் வாழ்க்கையில கர்த்தர் அப்படி கிரியை செய்யணும், இப்படி கிரியை செய்யணும்னால் நான் விரும்புகிறேன், நான் வேண்டுறேன், நான் ஜெபிக்கிறேன், ஆனா ஒரு கிரியையும் நடக்கவில்லையே என்று வேதனைப்படுவது உண்டு.
ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவனையே அண்டிக் கொள்ளுங்கள், அவரையே சார்ந்து கொள்ளுங்கள், அவரையே அண்டி வாழுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். தேவனுடைய கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். தேவனுடைய கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். கர்த்தர் இறங்கி வந்து உங்களுக்கு கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் கர்த்தரை அண்டி வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா சமயங்களிலும், எல்லா பிரச்சனைகளிலும், எல்லா போராட்டங்களிலும், எல்லா உபத்திரவங்களிலும் நீங்கள் தேவனையே அண்டி வாழும்போது தேவன் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்து அங்கு சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். நாம் கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கணும், அவரை அண்டி கொள்ளணும், அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். அவர் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் நாங்கள் உம்மை அண்டிக் கொள்ளுகிற கிருபைகளை தார், உண்மையில் நம்பிக்கை வைத்து வாழுகிற கிருபைகளை தார். உம்மை அண்டி உம்மை நம்பி வாழும்போது நீர் எங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறீர். அந்த கிரியைகளை மற்றவர்களுக்கு அறிவிக்கிற விசேஷித்த கிருபையை தந்து ஆசீர்வதியும், தொடர்ந்து நடத்தும், எல்லா வித நன்மைகளினால் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.